யார் இந்த mahavishnu? வீடியோ வெளியிட்டதால் மீண்டும் சர்ச்சை. அடுத்து நடக்கப்போவது என்ன? அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில் மாற்றுத்திறனாளி குறித்தும் மறுஜென்மம் குறித்தும் சர்ச்சையாக பேசியவர் தான் இந்த mahavishnu. இவரை பற்றி பார்ப்போம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
1994ஆம் ஆண்டு மதுரை அலங்காநல்லூரில் பிறந்தவர் இவர். சிறு வயதில் சின்ன திரையில் ஸ்டாண்டப் காமெடியனாக அறிமுகமாகி பலரின் பாராட்டுகளை பெற்றிருந்தார். இவரின் பேச்சுக்கு மக்கள் மத்தியில வரவேற்பு அதிகமா கிடைச்சது. அதனைத் தொடர்ந்து தன்னை ஒரு ஆன்மீக பேச்சாளரா மாற்றிக்கிட்டாரு இந்த mahavishnu. அதனைத் தொடர்ந்து கடந்த 2021ஆம் ஆண்டு திருப்பூரில் பரம்பொருள் ஃபவுண்டேஷன் என்ற அறக்கட்டளையை தொடங்கி ஆன்மீக தேடலுக்கான வழிகாட்டுவதா கூறி கட்டண வகுப்பெல்லாம் நடத்தியிருக்கார். தான் சித்த மருத்துவம் படித்து வருவதா கூறி ஒரு வகை லேகியத்தையும் விற்பனை செய்திருக்காரு. இதுல பலர் குணமடைந்ததா கூறப்படுது. அதனால அவர் பின்னாடி பலரும் வந்திருக்காங்க திருப்பூர்ல. 10ஆம் வகுப்பு மட்டுமே படித்துள்ளதாக கூறப்படும் mahavishnu நான் செய்த குறும்பு என்ற ஒரு படத்தையும் தயாரித்திருக்காரு. இது விரைவில் வெளிவரப்போகுதுன்னு தெரிவிக்கிறாங்க. மேலும் ஏழை எளிய மக்களின் படிப்புக்கு உதவுவதா கூறி பள்ளி பாடநூல்களில் வள்ளலார் இயற்றிய திருப்பாவையை சேர்க்க வலியுறுத்தினா அமைச்சர்கள் பலரை சந்திக்கிறார். இதுலதான் அமைச்சர் அன்பில் மகேஷ், அமைச்சர் மனோ தங்கராஜ், அமைச்சர் மா சுப்பிரமணியம், தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் திண்டுக்கல் லியோனி ஆகியோரை சந்தித்து அவர்களுடன் புகைப்படம் எடுத்து அதை வெளியிட்டது தான் இப்ப வைரல் ஆயிட்டு வருது. ஆன்மீக சொற்பொழிவாளராக மாறிய mahavishnu ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ அப்படின்ற பெயர்ல வெளிநாடுகள்லையும் பல நிகழ்ச்சிகள் நடத்திட்டு வராரு. ஆஸ்திரேலியா, இலங்கை, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்ல வகுப்புகள் நடத்திட்டு வராரு. இதனிடையே பள்ளியில் நான் என்ன தவறா பேசிட்டேன், நான் ஓடி ஒளியில பள்ளி நிகழ்ச்சியில் முடிந்தவுடன் ஆஸ்திரேலியா வந்துட்டேன், அதனால விரைவில் சென்னை வருவேன் அப்படின்னு இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதுவும் வைரல் ஆயிட்டு வருது. சென்னை அசோக் நகரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, சைதாப்பேட்டையில் உள்ள அரசு பள்ளி ஆகிய 2 பள்ளிகளிலுமே கடந்த 4 நாட்களுக்கு முன்பு ஒரே நேரத்தில் சொற்பொழிவு நடத்தியிருக்கார். தன்னம்பிக்கை குறித்தான பேச்சு என்ற அடிப்படையில தான் அந்த சொற்பொழிவை நடத்த போவதா mahavishnu பள்ளிகள்ல தெரிவிச்சு பர்மிஷன் வாங்கியிருக்காரு. தன்னை உணர்ந்த தருணங்கள் அந்த தலைப்புல நான் மாணவர்கள்கிட்ட உரையாற்றுறேன் அப்படின்னாரு. ஆனா உரையாற்றும் பொழுது அது முழுக்க முழுக்க ஆன்மீக தொடர்பான கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. மேலும் உங்களுக்கு யோகா தீட்சை தரேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. மறுபிறவி குறித்து மாணவர்கள் மத்தியில பேசியிருக்காரு. இதெல்லாம் தான் இப்ப சர்ச்சையா இருக்கு. கடந்த காலங்களில் செய்த பாவங்களுக்கு ஏற்ப இந்த ஜென்மத்துல கடவுளால நம்ம படைக்கப்பட்டிருக்கோம் போன்ற கருத்துக்கள்லாம் மாணவர்கள் மத்தியில திணிச்சிருக்காரு. இதெல்லாம் இப்ப சர்ச்சையில ஓடிட்டு இருக்கு. மாணவர்கள் இது போன்ற மனிதர்களின் பேச்சை கேட்கும் பொழுது தானா சிந்திக்கணும், இது சரியா தவறா அப்படின்னு. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தும் பொழுது ஆசிரியர்களும் அதற்கு நீங்க பர்மிஷன் தரும் பொழுது கண்டிப்பா விசாரிச்சு நல்ல மாணவர்களை உருவாக்கும் நோக்கத்துல நீங்க சொற்பொழிவாற்றுறதுக்கு அனுமதி தரணும். இது கடந்த காலங்களே நம்ம பார்த்திருக்கோம், எவ்வளோ பேரு கடவுளின் பெயரால் ஏமாற்றிருக்காங்கன்னு. ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்கள் இருந்து கொண்டேதான் இருப்பாங்க. பகுத்தறிவு என்பது நம்மளுக்கு முக்கியம். இப்ப எவ்வளவோ விழிப்படைஞ்சு இருக்கிறோம். இருந்த பொழுதிலும் இது போன்ற சில ஆட்களால் பகுத்தறிவு இல்லாமல் போய்விடுமோ என்ற பயம் எழுகிறது. எனவே பகுத்தறிவுடன் செயல்படுவோம். அடுத்து mahavishnu என்ன செய்வாங்க, நம்ம அது அரசாங்கம் அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது, இதெல்லாம் தொடர்ந்து பார்ப்போம். இது போன்ற நிகழ்வுகளுக்கு KING 24x7 சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.